நடந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வருந்துகிறோம், நாங்கள் வருந்துகிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள வெள்ளக்கொல்லை பகுதி வழியாக ஆலங்குடியிலிருந்து அறந்தாங்கி செல்லக்கூடிய புதிய அரசு பேருந்து வழித்தடத்தை அமைச்சர் மெய்யநாதன் தொடங்கி வைத்து பயணித்தார். அப்போது அங்கு முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரின் படத்துடன் வைக்கப்பட்டிருந்த அதிமுக பேனர் அமைச்சர் கண்ணில் பட்டது. இதையடுத்து அதிமுக பேனர் உடனடியாக அங்கிருந்து அகற்றப்பட்டது. பேனர் வைத்த நிகழ்வுக்காக அதிமுக நிர்வாகி ஒருவர் மேடையில் வைத்து அமைச்சரிடம் வருத்தம் தெரிவித்தார்.
நான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய உண்மை தொண்டன் என்ற அடிப்படையிலே இதுவரையிலும் யாரிலும் குற்றம் சொல்கின்ற அளவிற்கு நடக்கவில்லை. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வருந்த வேண்டாம். நடந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வருந்துகிறோம், நாங்கள் வருந்துகிறோம்.
மத்திய நீர்வளத்துறை அமைச்சரிடம் மேகதாது முல்லை